அவர்களுடைய பாபம் நமக்கு செய்யாமலேயே வந்து சேருகிறது. யாரை நாம் புகழ்ந்து பேசினாலும் அவர்களுடைய புண்ணியம் நாம் செய்யாமலேயே நம்மை வந்து சேர்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் யாரையும் விமர்சனம் செய்வதை விட்டுவிட வேண்டும். நாம் பேசினோமானால் அதில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்று பார்க்க வேண்டும். உண்மை இருந்தாலே யாரும் யாரையும் பற்றி தவறாக பேசக்கூடாது. உண்மை இல்லாவிட்டால் நாம் அலட்சியமாக, ஏதோ கேலியாக, நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அதை செய்தோமானால் பெரும் தீங்கை அடைவோம். இன்றைய பிரார்த்தனையை பகவானிடம் சமர்ப்பிப்போம். அவரிடம் வேண்டிக் கொள்வோம். நம் வாயிலிருந்து எந்த விதமான தோஷமும் வரக்கூடாது, யாரை பற்றியும் நாம் விமர்சனம் செய்யக்கூடாது என்று வேண்டிக் கொள்வோம். மகாத்மாக்களுக்கு எந்த விதமான அபச்சாரமும் நம்மால் நேர்ந்துவிடக்கூடாது என்றும் வேண்டிக் கொள்வோம்.